அமுதம் பெருகிடவே அறநெறி தழுவிடவே, அமுதம் பெருகிடவே அறநெறி தழுவிடவே, ஆயகலை எல்லாம் தூயவன் பாடிடவே,
ஆதிமலர்கள் எல்லாம் தூயவன் பாடிடவே,
ஆயகலைகள் எல்லாம் தூயவன் பாடிடவே, தமிழ் தாயே முதல் வணக்கம்.
தமிழ் தாயே முதல் வணக்கம்.
தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போதும், தத்துவ ஞானிகளும்
தத்துவ ஞானியரும் ஆ, ஆ,
தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போதும், தத்துவ ஞானிகளும் உத்தமர் பலர் போதும், தமிழ் தாயே முதல் வணக்கம்.
தத்துவ ஞானியரும் உத்தமர் பலர் போற்றும், தத்துவ ஞானியரும் உத்தமர் பலர் போற்றும், தரணியில் முதல் வணக்கம்.
திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, பெருக்கவளையாவது இளையரமணி மேகலை. திருக்குறள் ஆடை கட்டி ஆடை கட்டி ஆடை கட்டி திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, திருக்குறள் ஆடை கட்டி ஜீவகமணி போட்டி, பெருக்கவளையாவது இளையரமணி மேகலை. திருக்குறள் ஆடை கட்டி ஆடை கட்டி ஆடை கட்டி தருமுறை கவி மாலை காலடி போட்டி செய்து தருமுறை கவி மாலை கவி மாலை தருமுறை கவி மாலை காலடி போட்டி செய்து தருமுறை கவி மாலை காலடி போட்டி செய்து தரணி தண்ணிலே வணக்கம். நாவில் கலையுறை மேவி, நாவில் கலையுறை மேவி புகழ் புகழ் பூவில் அமர்ந்திடும் தமிழ் தாயே எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம். நாவில் கலையுறை மேவி புகழ் மேவே, நாவில் கலையுறை மேவி புகழ் வேறை பூவில் அமர்ந்திடும் அழகு தமிழ் தாயே எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம், எந்தன் வணக்கம். நித்தம் உனதிரு சித்தம் மயிலுற, நித்தம் உனதிரு சித்தம் மயிலுற வைத்தேன் மலரடி வந்து, நித்தம் உனதிரு சித்தம் மயில் உற வைத்தேன் மலரடி வந்தேன், ஒரு நித்தம் உனதிரு சித்தம் மயில் உற வைத்தேன் மலரடி வந்தேன். நான் புரிதமிழ் தாயே எந்தன் வணக்கம். நின்னருளே நின் புகழே உன் நின்னருளே நின் புகழே உன் பதமே நான் மரம். நிலையென தமிழ் தலைந்தாம் இது தருகவிதை பொருள்தான். நிலையென தமிழ் தலைதாம் இது தருகவிதை பொருள்தான். நினைக்க நினைக்க இனிக்கும் இதற்கு எனக்கு அளிப்ப கவிதைகள் புகழ் ஜோதியே ஆயம் தேவியே. நிலைமகளே அருள்மலை மகளே உயர் கலை மகளே தமிழ் தாயே எந்தன் வணக்க வணக்கம். பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழிலே கிடந்த சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த வேறு நெருப்பிலே நின்று கற்றும் நினைவிலே நடந்தவர்களிடம் மறுப்பிலே பயின்ற பாவை என் மருங்கிலே வளர்கின்றாள் என்று அமர்ந்தினும் இனிதான செந்தமிழுக்கு சிறப்பாயிரம் பாடி சிறக்க வைத்த அறிஞர்கள் மரபில் தோன்றிய என் உயிருக்கு மேலான பெரியோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிகர்களே, கற்க கதடர கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நான் அந்தளவிற்கு படித்தவனோ அல்லது பட்டம் பெற்றவனோ கிடையாது. ஏதோ சின்னவன், சிற்றறிவு பெற்றவன் வேடமிட்டு பண்பாடி நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தினாலும் அதனால் எழுந்த துணிவினாலும் கதையின் கதாநாயகனாக பொறுப்பேற்று இந்த அரங்கமேற துணிவு கொண்டு நான் பேசும் பேச்சிலோ பாடும் பாட்டிலோ குற்றம் இருக்காது, குறை காண முடியாது என்று சொல்வதற்கு என் உள்ளத்திற்கு திராணி இல்லை. குற்றம் இருக்கத்தான் செய்யும், குறைகள் தென்படத்தான் செய்யும். அதற்காக என் மீது குறைபட்டுக் கொள்ளாமல் தெல்லமுதமூட்டி உரை திருத்தி வளர்த்தெடுத்தோர் கிள்ளை குளர்மொழி கேட்டு மகிழ்வது போல் என்னை பாவித்து குற்றம் களைந்து குணமதை நாடி அமைதியை கடைபிடித்து அவையின் மரபை காத்துக் கொடுத்தீர்களே. ஆனால் என்னால் அறியப்பட்ட கலை திறன்களை என் சகாக்களின் உறுதுணையோடு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் உங்கள் முன்பு சமர்ப்பித்து நற்பெயர் எடுப்பேன் என்கின்ற நன்னம்பிக்கையோடு கதைக்கு செல்லுகின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தம் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருநீரில் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரில் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஒலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை நடக்குது. பன்னீர் விழிகளில் மை தீட்டுவோம், பன்னீர் செவிகளில் நகை கூட்டுவோம்.
பன்னீர் விழிகளில் மை தீட்டுவோம், பன்னீர் செவிகளில் நகை பூட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு செந்தேன் முல்லை பூவாடை அணிவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை மலையணிவோம்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. விரலுக்கு மோதிரம் பவனத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன்
விரலுக்கு மோதிரம் பவனத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்க திருப்பாதம் அணியும் போது, தங்க திருப்பாதம் அணியும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது, பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி தேடி வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு சுரம் பாடும் சலங்கை கட்டி
மயில் மீது மன்னனை அமர வைத்து ஏழு சுரப்பாடும் கிங்கிணிகள் சதங்கை கட்டி.
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து அந்த ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம், எங்கள் ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி தேடி வந்தார்.
நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. நான் பிறந்தது காசிப்பட்டினம். அங்கு பஞ்சம் என்று சொல்லி கோணகிரி பட்டினத்திற்கு தாய் தந்தையர் அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்தவர் தினக்கூலி செய்தாவது என்னை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்து கொண்டிருக்கின்றார். கணப்பொழுதும் என்னை காணாமல் இருக்காதவர் சில நாட்களாக பார்க்க முடிவதில்லை. அம்மா கிட்ட கேட்டால் சரியான பதிலும் சொல்லுவதில்லை. அவருக்கு ஒரு ஓலை அனுப்ப வேண்டும்.
ஓஹோ.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே என் தேவி நடம் ஆடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடம் ஆடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே கோலமிட்ட மணவரை குங்குமத்தின் சங்கமத்தில்
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் சங்கமத்தில்
மாலையிட்ட பூங்காலத்தில் தாலி கட்டும் வேளையிலே, நான் மாலையிட்ட பூங்காலத்தில் தாலி கட்டும் வேளையிலே, ஊராக வாழ்த்துரைத்தேன் ஊர்வலத்தில் வரும் பொழுது,
ஊராக வாழ்த்துரைத்து ஊர்வலத்தில் வரும் பொழுது
ஊராக வாழ்த்துரைத்தேன் ஊர்வலத்தில் வரும் பொழுது, தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடம் ஆடுகிறார். தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடம் ஆடுகிறார். பரமோசையிலே மைவடித்த கண்ணிரண்டும் மண்
மைவடித்த கண்ணிரண்டு மண் பார்க்கும் பாவனையும்
கண்ணிரண்டும் மண்
பூமரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, என் மகனே வாழ்கவென்று பாமாலை பாடவா.
கற்பில் ஒரு கண்ணகியா காதலுக்கு ஜானகியா,
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலிக்கே ஜானகியா.
கற்பில் அவள் கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். சிற்ப மகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். பத்தினியை காவல் கொண்டு புகழ வாழ்கவென்று,
பத்தினியை காவல் கொண்டு ஆர் மகனே வாழ்க வெற்றி.
பத்தினியை காவல் கொண்டு புகழ வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகிறார். சத்தியத்தின் மேடையிலே தேவன் வந்து பாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார். இன்று வரும் நேரத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே. இந்த சமுதாய சமூகத்தில் பலவிதமான கொடுமைகள் நடக்கின்றன. வலியோர் எளியோரை அடக்கி வாழ்வது இயல்பாகிவிட்டது. இதில் கட்டுப்பட்டவர் தான் எனது தந்தை. அவர் தாழ்ந்த குலத்திலே பிறந்தவராக இருந்த போதிலும் கலை, கலாச்சாரம் ஆகியவற்றில் மற்றவர்களை விட ஒன்று மட்டமானவர் அல்ல. சில நாட்களாக வீட்டில் தங்குவதில்லை. அம்மாவிடம் கேட்டால் சரியான பதிலும் சொல்லுவதில்லை. சற்று நேரத்திற்கு முன்பு முத்துவீரா என்ற அப்பாவின் அன்பு குரல் கேட்டு ஓடோடி வந்தேன். கிழட்டு பய உள்ள எங்க போச்சுன்னு தெரியல.
ஒரே காலம்.